சுயநலவாதிகளை அல்லாஹ் நேசிப்பதில்லை. தான், நான், என் ஃபேமிலி, என் குடும்பம், என்னுடைய பேங்க் பேலன்ஸு, நான் வீடு வாங்கணும், காடி வாங்கணும், அதுதான் நம்ம எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுறோம் இந்த காலத்தில். ஆனால் மற்ற மக்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இந்த குளோபல் குளோபலி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அல்லாஹ் வந்து யாருக்கு அந்த திறமையோ அந்த முயற்சியும் கொடுத்துருக்கின்றதோ அதுவே நம்ம அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆக நம்மெல்லாம் நம்ம நல்லது செஞ்சே தீரணும். எங்களுடைய உதவி வந்து உலகம் பூரா போகணும். நான் ஒன்று ஒரு பெண்மணி, ஒரு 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 வீக்கான பலகீனமான பெண்மணி, ஆனால் நீ மகா ஐயா, நீ துல் ஜலாலி வலிக்கிறாம், கீர்த்தியும் சிறப்பு மிக்க சகல வல்லமை கொண்ட அல்லாஹ் நீ ரீச் பண்ணவை என்ன நம்ம துவா கேட்டோம். ஒவ்வொரு சேனலாக திறக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லா ஆப்கானிஸ்தான், ரோஹிங்யா, கம்போடியா, அல்ஹம்துலில்லா பாகிஸ்தான், அல்ஹம்துலில்லா Malaysia, ஸ்ரீலங்கா, இந்தியா ரொம்ப செய்கிறோம் செஞ்ச ஆரம்பத்தில்.
வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு டொனேஷன் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து ப- பந்துவா ரமடான் வந்து நம்ம வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அல்லாஹ் வந்து நமது அல் குர்ஆன் சூரத்துல் பக்கராவுடைய முதல் வசனமே பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் சதக்கல்லாஹுல் அதீம். அதாவது அல்லாஹ் சொல்கிறது, இந்த குர் இந்த இது வேத நூல், இது நம்பிக்கையாளர்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் யார் என்றால் அவர்கள் நியமமாக தொழுவார்கள், நாம் கொடுத்தவற்றிலிருந்து அவர்கள் தானமும் செய்வார்கள். அவர்கள்தான் பயபக்தியாளர்கள் என்று சொல்லக்கூடிய தக்குவா உடையவர்கள். இது நம்மளுக்கு போதிக்கப்பட்டுச்சு. இதை வந்து எங்கள் தாயார் வந்து சதக்கா செஞ்சுட்டு இளமையில் இறந்துட்டாங்க. அவர் பதினேழு வருஷம் கழிச்சு நான் இந்தியாவுக்கு போனேன். எங்கள் அம்மா செய்த உதவிகள் அவங்க கொடுத்ததில் பற்றி பதினேழு வருஷம் எங்கள் அம்மா இறந்துட்டாலும் யாருமே மறக்கலை. உடல் மறைந்து விட்டது, அந்த ரூஹு வாழ்ந்து கொண்டிருக்குது. காரணம் வந்து அவங்க செய்த நன்மையினால். இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு படிப்பினையை கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு சதக்காவுடைய பலன்களை பற்றி நம்ம அணுவணுவாக கற்றுக்கிட்டோம். அப்புறம் எனக்கு ஒரு குரு கிடைச்சாங்க. அவங்க சொன்னாங்க, சுயநலவாதிகளை அல்லாஹ் நேசிப்பதில்லை. தான், நான், என் ஃபேமிலி, என் குடும்பம், என்னுடைய பேங்க் பேலன்ஸு, நான் வீடு வாங்கணும், காடி வாங்கணும், அதுதான் நம்ம எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுறோம் இந்த காலத்தில். ஆனால் மற்ற மக்கள் எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இந்த குளோபல் குளோபலி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அவங்களே உண்மை முஸ்லீம்கள். சுயநலவாதிகளை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அப்போ நம்மெல்லாம் பொதுநலவாதிகளாக மாறணும், ஹெல்ப் பண்ணணும். அல்லாஹ் வந்து யாருக்கு அந்த திறமையோ அந்த முயற்சியும் கொடுத்துருக்கின்றதோ அதுவே நம்ம அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
ஆக நம்மெல்லாம் நம்ம நல்லது செஞ்சே தீரணும். நம்ம தொழுதெல்லாம் நம்ம ஓதியெல்லாம் நம்மளுக்கு நன்மை கிடைக்கலாம். ஆனால் பிறரை மகிழ்விப்பதனாலையும் பிறருடைய துக்கம் துயரங்கள் கஷ்டங்களை நீக்குவதனாலேயே மட்டும்தான் நம்ம அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணையை அடைய முடியும் இன்ஷா அல்லாஹ் தாலா. அந்த நோக்கத்தில் ஃபீசபில்லா குரூப் வந்து நம்ம ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக சொந்தமாக நம்மளே வந்து ஒரு முயற்சி பண்ணி ஆள்கிட்ட கேட்டு அண்ணே வாப்பா எல்லா தங்கை தம்பி தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அல்லாஹு தாலா என்னோட ஒரு கூட்டாளி ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க ஒரு சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு பெரிய ரிச் மேனுடைய டாட்டர். அவங்க மூலமாக எனக்கு ரொம்ப உதவிகள் கிடச்சிது. அப்படியே அது பெருசாகி அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு நம்ம வீடுகள் அமைச்சு கொடுத்தோம். ஒழுகுற வீட்டில் வந்து இந்த இத்தை தண்டி தான் அவங்க வீடு இருக்குது, இவ்வளோ தண்டி தான் இங்கே வந்து ஒழுகும். ஒழுகுனா குழந்தைகளை எழுப்பி விட்டு எல்லோரும் அந்த சின்ன வாளி சட்டி அதையே வச்சுட்டு அந்த குழந்தைகள உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ரிப்பேர் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நான் நினச்சேன், ஏன் இப்போ எல்லோரும் குரூப் நடத்துகிறாங்களே, நம்ம வந்து ஏன் நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி ஃபீ சபீல்லாண்டு அல்லாஹ்வின் பாதையில் அர்த்தம், ஃபீ சபீல் அல்லாஹ்வோட பாதையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கக்கூடாதுன்னு நான் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணி பேசினேன். இந்த மாதிரி நம்ம ஒரு குரூப் ஆரம்பிப்போமா, எல்லோரும் முடிஞ்சால் நூறு அல்லது ஐம்பது அல்லது முப்பது அல்லது இருபது, எனி அமௌண்ட் நோ ப்ராப்ளம், பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்குன்ற அவசியமே இல்லை. ஆனால் நம்ம எவ்ரி மந்த்துக்கு நம்மளுக்கு நம்ம சொந்த செலவு, வீட்டு கட்டுறது, telephone bill, hand phone bill, toll, எண்ணெய், இதெல்லாம் நம்ம போடுறோமே எவ்ரி மந்த்து. ஆனால் சதக்கான்னு மட்டும் வந்தால் இந்த போன மாதம் தான் கொடுத்தேன், அதுக்கு போன கிட்னி ஃபெயிலியர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்ய மாட்டேங்கிறோமே. நம்ம ஏன் எவ்ரி மந்த் இதை ஒரு ரெகுலராக அல்லாவுக்காக கூட்டு சேர்கிற மாதிரி செய்யக்கூடாதுன்னு நம்ம யோசனை பண்ணையில் welcome பண்ணாங்க மக்கள்லாம். நல்லது, நாங்கள்லாம் சேர்ந்துக்கிறோம். நான் சொன்னால், நீங்கள் விதவுட் ஆஸ்கிங் your husband, உங்கள் ஹஸ்பண்டோட டிஸ்கஸ் பண்ணாமல் எங்கிட்ட சேராதீங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு சேருங்கன்ட்டு அப்படியே சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு பேரோடு நம்ம அந்த குரூப்பை ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறோம்னு நினைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அது எல்லாருமே சேர்ந்தாங்க. முதல் மாதமே twenty four thousand five hundred கிடச்சிது. அப்போ நான் விளங்கின அல்லாவுடைய வரவேற்பு ஓகே அப்படின்னு. அப்போ நம்ம அல்லாவோட துவா செஞ்சோம், இதை பெருசாக்கலாம், எங்களுடைய உதவி வந்து உலகம் பூரா போகணும். நான் ஒன்று ஒரு பெண்மணி, ஒரு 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 வீக்கான பலகீனமான பெண்மணி, ஆனால் நீ மகா ஐயா, நீ துல் ஜலாலி வலிக்கிறாம், கீர்த்தியும் சிறப்பு மிக்க சகல வல்லமை கொண்ட அல்லாஹ் நீ ரீச் பண்ணவை என்ன நம்ம துவா கேட்டோம். ஒவ்வொரு சேனலாக திறக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். ஆப்கானிஸ்தான், ரோஹிங்யா, கம்போடியா, அல்ஹம்துலில்லாஹ், பாகிஸ்தான், அல்ஹம்துலில்லாஹ், Malaysia, ஸ்ரீலங்கா, இந்தியா ரொம்ப செய்கிறோம். செஞ்ச ஆரம்பத்தில் கடைசியில் திடீர்னு ஒரு பிரதர் வந்தாங்க.
ஒரு பிரதர் நம்ம சென்னையில் உள்ள என்னுடைய அட்மினுடைய ஹஸ்பண்ட் சடன்லி உகாண்டாக்கு போனார், கம்பாலாக்கு. அங்கே வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்கூல் கட்டிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். அதுக்கு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கையில் என்ன செய்யலான்ட்டு ஒரு டோனர் வந்தாங்க புருனேலேருந்து, எங்கள் வீட்டை விசிட் பண்ணாங்க. நான் சொல்லி கொடுத்தா அவர் சொன் நான் சொன்னதோடு அவர் சொல்லிட்டார், முழுசாக நானே தந்துடுறேன்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த மாதிரி இதை செய்து கொண்டிருப்பது நான் இல்லை, நிச்சயமாக நான் சத்தியமாக நான் இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாங்கள் வெறும் ஒரு வேப்பன் தான், சும்மா ஒரு கருவி தான் இன்ஷா அல்லாஹ். அப்போ வந்து இப்போ வந்து நம்ம பாலஸ்தீனத்துக்கு ரீச் பண்ணுறதுக்கு இதுக்கு முதல்ல நம்ம வந்து யோசனை பண்ணுறோம். அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு மில்லியனர் அவர் நம்மளுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவர் சொன்னார், நான் செஞ்சு தரேன் சிஸ்டர், நான் உங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுப்பேன்ட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அவர் செஞ்சிருக்கிறார் நம்மளுடைய நம்மளுடைய வேலைகளை பூரா. இப்போ சமீபத்தில் என்னாச்சுன்னா, அவர் ரீச் பண்ணாமல் அவர் துருக்கி பார்டருக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அதுக்கு பிறகு போயிட்டார். ரமதானுக்கு கொடுத்தோம் அல்லாஹ்வுடைய கிருபையில். சாரி செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தோம் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு கத்தர்லேருந்து ஒரு சகோதரி ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ இந்த வாய்ப்பு அல்லாஹ் தருது அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து கண்டிப்பாக அதை மக்களுக்கு தான் போகும். யார் கைக்கும் போய் எந்த ஃபவுண்டேஷன் எந்த ஆர்கனைசேஷன் யார் மூலமாக இல்லை, அந்த டைரெக்டாக ஒரு சகோதரி கைக்கு அது போகுது. இதை முடித்து கொடுப்பது, முடித்து கொண்டிருப்பது, முடிக்க போவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் அலீம் சித்திக். நான் மாவரின் தலைவராக இருக்கிறேன். ஏற்கனவே மக் துருக்கி பூகம்பத்துக்கு ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்தோம். அடுத்து இப்போ பெரிய தொகையாக வந்து பலஸ்தீன் மக்களுக்காண்டி அவங்களுடைய துயரத்தை போக்குறதுக்கு இது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் வெள்ளி எங்களுடைய மெம்பர்ஸ்ட்டை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஃபீ சபிலில்லா சேரிட்டி குரூப் மூலியமாக அந்த மக்களுக்கு சேருமாறு நாங்கள் வந்து அந்த டொனேஷனை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது அந்த மக்களுக்கு போய் நிச்சயமாக போய் சேரும் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம புது காரியங்களுக்கு நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மழை, அதாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு டொனேஷன் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பந்துவா ரமடான் வந்து நம்ம வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது போன வருஷம் வந்து நம்ம ஈப்போவில் செஞ்சோம். அப்புறம் பக்காரான் இப்போ இடையில வந்து பினாங்கில் வந்து ஒரு தீ விபத்து ஒன்று நடந்துச்சு. அந்த இதுக்கு ஒரு நம்ம பத்தாயிரத்தி ஐநூறு வெள்ளி ஒரு ரொம்ப தபம் கீழான்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக அதை எங்களுக்குள்ளாரே நாங்கள் வந்து ஒரு கலெக்ஷன் பண்ணி அந்த உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இவங்கள நம்ம சூஸ் பண்ண காரணம் இது வந்து ஆமாம், அவங்க வந்து ஃபீ சபிலில்லா அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பித்து நான் ஏற்கனவே அவங்க மூலியமாக சில இதில் நம்ம ஈடுபட்டுக்கிருக்கேன். உப்பான் ஆமிரா பானு ரஹமத்துல்லா அவங்க மூலியமாக இந்த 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 நம்ம இந்த டொனேஷன் வந்து கண்டிப்பாக போய் சேர்ந்த ஒரு நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கிறனால தான் இதை வந்து நம்ம அவங்கள சூஸ் பண்ணி அவங்கள்ட்ட நேரடியாக ஒப்படைக்கிறோம். நாங்கள் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வெள்ளி இதோடு நாங்கள் வந்து இந்த பலஸ்தீன் மக்களுடைய டொனேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். இன்னும் தொடர்றது அடுத்தடுத்து சூழ்நிலையை பார்த்து நம்ம அதை வந்து செஞ்சுக்கிற வேண்டியதுதான்.